நிரப்புங்க, நிரப்புங்க. உம்முடைய மகிமையினால நிரப்புங்க, உம்முடைய அக்கினியினால நிரப்புங்க. ஓ, உம்முடைய வல்லமையுள்ள கரம் வெளிப்படுவதாக. ஓ எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வமானவரே, என்னை காக்கும் வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே அப்பா, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்த பலவீன நேரங்களில் அப்படியே பாடலாமா? உம் கிருபை தந்தீரையா, எந்த பல நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. ஏசு ராஜா என் பலனானே, எதற்கும் பயமில்லையே. ஏசு ராஜா என் பலனானே, எதற்கும் பயமில்லையே. ஆராதனை உமக்கே அப்பா, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன், உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீர் செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ராஜா நீர் செய்த ஆராதனை உமக்கே அப்பா, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கே. நன்றி நன்றி அப்பா. ஓ உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். வல்லமை உள்ளவரே உமக்கு நன்றி. ஓ உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த உயிருள்ள நாட்கள் எல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன் அப்பா. ராஜா, நீர் செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன் என்று அப்பா அருமையான இந்த பாடல் மூலமாய் ஓ உம்முடைய பிரசன்னம் வெளிப்படட்டையா, உம்முடைய மகிமை இறங்கி வருவதாக. ஓ ஷகடரதனலபா சனதனலரலரலபா. ஓ உமக்கு நன்றி ஆவியானவரே. ஓ ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எல்லாரும் இணைந்து ஜெபிப்பீங்களா? ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே உமக்கு நன்றி நன்றி நன்றி. இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உமக்கு நன்றி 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 அப்பா. ஓ ஷகடரதனலரலபா ஓ ரியாக்கபதனலரலரலபா இயந்தரலரலபா ஓ ரிபி கனரதனலபா. ஆண்டவரே இந்த இடம் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்புங்க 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 இந்த இரவு வேளையில. ஹல்லேலூயா. நான் நானாகவே வந்து நிற்கிறேன். உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீரா உம் ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வீரா. நான் நானாகவே வந்திருக்கிறேன். அப்பா. ஓ நன்றி ஆண்டவரே. யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் உம்மை சேவிக்கலையே, தானியேலை போல் செய்யவில்லையே, எஸ்தர் நாங்கள் என்னில் இல்லையே, நான் நானாகத்தான் தானாக உம் பிரசன்னத்தில் வந்திருக்கிறேன். நீ என்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வீரா? ஓ நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஷனரலரலபா ஓ ரியாக்கபரதனலரலரலபா. ஓ மகிமை ஆண்டவரே, உமக்கு நன்றி, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த இடத்துல உம்முடைய பிரசன்னம் ஆளுகை செய்வதாக அப்பா. அந்த இடம் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்புங்க ஆண்டவரே. வருகிற பிள்ளைகளை நீர் நேர்த்தியாய் கொண்டு வருவீராக. ஹல்லேலூயா. ஓ உமக்கு நன்றி ஆண்டவரே. வல்லவரே, வல்லவரே, ஆராதனை ஆமென் ஆண்டவரே. வல்லவரே, நல்லவரே, ஆராதனை, ஆராதனை. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து எனக்காக பாக்கியம் பாக்கியமே. ஆ பரிசுத்த இரத்தம் எனக்காக பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்தரே ஆராதனை சொல்லலாமா? ஆராதனை ஆமென் ஆண்டவரே. ஓ படைத்தவரே, ஆனன். உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த இரவு வேளையில உம்முடைய மகிமையினால நிரப்புங்க ஐயா. தேசத்துல இருந்த பொழுது அப்பா ஸ்தோத்திரம், அந்த பாவத்துக்கு விலகி ஓடினதன் போல அப்பா நாங்களும் கர்த்தாவே எங்களுக்கு முன்பாக இருக்கிற பாவங்களுக்கு விலகி ஓடணும் அப்பா. ஸ்தோத்திரம், பொல்லாத விசாரங்களுக்கு விலக்கி ஓட முடியா. என பிரியமான தேவ பிள்ளைகளே, இப்பொழுதும் கூட நம்ம சில ஜெப குறிப்புகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். முதலாவதாக ஸ்தோத்திரம், வாலிப பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஓ வாலிபர்களை தேவனுக்கு எழுப்பும்படியாக, ஓ தேவனுக்கு சொந்தமாய் அவர்கள் மாதலை என் தேவன் தரும்படியாக. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வாலிப பிள்ளைங்க பசங்க ஸ்தோத்திரம் விசாரத்துல வேசித்தனத்துல ஸ்தோத்திரம் தேவையில்லாத பாவ பழக்கத்துல அவங்க அகப்பட்டு காணப்படுறாங்க. ஆக ஒரு கூட்ட சந்ததியை தேவன் தெரிந்து கொள்ளும்படியாக. ஆமென். இந்த காரியங்களுக்காக ஓ ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென். யாராவது ஒருவர் ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரம்
ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திர. நல்ல ஆண்டவரே, நல்ல பரிசுத்தரே, கர்த்தாவே ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிற வாலிபர் ஜெபத்தில் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கர்த்தாவே எங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் கர்த்தாவே ஆண்டவர் விபச்சாரம் சிற்றின்பத்திலே சிக்கொண்டு கர்த்தாவே ஆண்டவரை தங்களுடைய வாழ்வாதாரங்களை கர்த்தாவே தங்களுடைய ஆண்டவரை வாழ்க்கையை இழந்து கர்த்தாவே ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். தேவன் நீர் வைத்திருக்கிற நன்மையை ஆண்டவரை சுதந்தரிக்க விடாதபடி பிசாசானவன் ஆண்டவரை வாலிபர்களை ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிற வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிற இப்படிப்பட்டதான ஆண்டவரை பாவம் ஆண்டவரை விபச்சார வேசித்தனத்தின் ஆவிகள் துரைத்தனத்தின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்திலே நிர்மூலமாவதாக, நிர்மூலமாவதாக. அதனுடைய கிரியைகளை எல்லாம் அழிக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தில, இயேசுவின் நாமத்தில் அதனுடைய கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போவதாக. ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ராத்திரி விபச்சார வேசித்தனத்தின் ஆவிகள் அழிக்கப்பட்டு போவதாக. எல்லா ஆண்டவரை தந்திரங்களும் பிசாசனுடைய எல்லா தந்திரங்களும் அழிக்கப்பட்டு போவதாக. ஆண்டவரை உதவி செய்யுங்கப்பா. கடந்த நாட்களிலே செய்தித்தாளிலே ஆண்டவரை ஒரு வாலிபன் ஆண்டவரை முதிய முதிய மூதாட்டியை ஆனால் ஆண்டவரை இப்படிப்பட்ட பாவங்கள் தேசத்துல கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறதே. இந்த பாவங்கள் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவர் இந்த பிசாசுடைய எல்லாம் நிர்மூலமாக வேண்டும் ஐயா.
ஆமென்.
அதனுடைய கிரியைகளை எல்லாம் நாங்கள் ஒன்று சேர்ந்து பிண்டு அதனுடைய கிரியைகளை எல்லாம் நாங்கள் இருக்கிற இடங்களில் எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரை நாங்கள் இருக்கிற இடங்களில், நாங்கள் ஊழியம் பண்ணுகிற பகுதிகளில், எங்களுடைய ஆண்டவரை சபை இருக்கிற பகுதிகளில், எங்களுடைய வீடுகளில கர்த்தர் தேவ கிருபை அதிகமாய் பெருகி இப்படிப்பட்டதான பாவ நிலைகள் ஆண்டவரை எங்கள் தேசத்தை விட்டு, எங்களோட பட்டணங்களை விட்டு கர்த்தாவே நீர் ஆண்டவரை நிர்மூலமாக்கும்படியா அதனுடைய கிரியைகளை எல்லாம் நாங்கள் அழைத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்துல. கர்த்தாவே உம்முடைய வாயின் வார்த்தைகள் இப்படியாய் சொல்லுகிறது, என்னுடைய கரத்தின் கிரியைகளுக்கு கட்டளையிடுங்கள் என்று சொல்லியிருக்கிற சிற்றின்பத்தில் இச்சையிலே சிக்கொண்டிருக்கிற வாலிபர்கள் மனம் திரும்பும்படியா, மண்டையில திரும்பப்படும்படியா தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய கரத்தின் கிரியைகளுக்கு காலங்களுக்கு நாங்கள் கட்டளையிடுகிறோம் இயேசுவின் நாமத்துல. கர்த்தர் நீர் ஆண்டவரே பெரிய காரியங்களை இதன் மூலமாய் வருகிற எல்லா விதமான வியாதிகள், பலவிதமான காரியங்கள் அநேக பேர் சிக்கொண்டு ஆண்டவரை வாலிப நாட்களிலே சிற்றின்பத்தை ஆண்டவரை இச்சையை அனுபவித்து பின்வரும் நாட்களிலே ஆண்டவரை அநேக மேலெல்லாம் மனமிறங்குங்க இயேசுவின் நாமத்துல. இன்னும் வரும் காலத்துல வாலிபர்கள் அப்படி சிக்கிக் கொள்ளாதபடி, போதை வஸ்துக்களை சிக்கிக் கொள்ளாதபடி நீர் காத்து கொள்ள வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
தேவன் நம்மளுடைய ஜெபங்களை கேட்டு அப்படியே சபையில ஒரு தூணாய் அவர்கள் நிற்க வேண்டும். ஆமென். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வாலிபர்கள் ஒரு உற்சாகமாய் சபையில இணைக்கப்படலை. இன்னைக்கு வாலிபர்கள் ஏடலை இந்த நாளில. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாறுபடியாக சபைகளில் அநேக வாலிபர்கள் இணைக்கப்படும்படியாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்தோத்திரம். ஆமென். என பிரியமான தேவ பிள்ளைகளை, எங்க சபையில என்னைய ஒரு 4 பசங்களை உருவாக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த பசங்களும் என்ன செய்யல, உருவாக்கப்படலை. என பிரியமான தேவ பிள்ளைகளை, ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வாலிபர்கள் தான் சபையில ஒரு முக்கியமானவர்களாய் இருக்கிறார்கள். வாலிபர்கள் கூடியிருக்கிறார்கள். என பிரியமான தேவ பிள்ளைகளை, ஒவ்வொரு திருச்சபையில இருக்கிற வாலிபர்களை தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவர் தாமே அந்த வாலிபர்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்படியாய் வாலிபர்களுக்குள்ளே ஒரு எழுப்புதலை வாழணும். ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தருளும்படியாக, ஓ வாலிபர்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்படியாக எல்லா கிரியைகளும் அழிக்கப்படட்டும். வாலிப பசங்களுக்குள்ள ஓ ஏற்படுகிற தேவையில்லாத ஓ உறவுகள் இயேசுவின் நாமத்தினால் விலகட்டும் இப்பொழுது. ஓ என் தேவ கரமாண்டவரே, ஓ இது என்னுடைய ஸ்தலம், இதை பரிசுத்த குலைச்ச ஆவியானுடைய கரம் ஆண்டவரே ஒவ்வொரு திருச்சபை மேல இறங்குவதாக. பரிசுத்த ஆவியானுடைய கரம் ஒவ்வொரு வாலிபர்கள் மேல இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஒரு காரியத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாராவது ஒருவர் கருத்தாய் ஊக்கமாய் ஆமென் திருச்சபை.
കർത്താവെ സ്തോത്രം. കർത്താവെ സഭയ്ക്കും ദേശത്തിനും സ്തോത്രം ക്രിസ്തുവിന് വേണ്ടി പ്രയോജനപ്പെടുന്നവരായി തീരുവാൻ തക്കവണ്ണം ദൈവ സ്തോത്രം. കർത്താവെ സഭയ്ക്ക് വളരെ പ്രയോജനമുള്ളവരായി കർത്താവെ ക്രിസ്തുവിന് വേണ്ടി വളരുവാനും കർത്താവ്.